வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அது லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமிங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தான் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுருக்கோங்க. அதனால் நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. அப்புறம் இந்த மாதிரி தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காலி இடங்களும் லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வீடுகளும் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தாங்க போட்டுட்ருக்கோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் எங்களுக்கு. அப்புறம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்னென்ன வசதியெலாம் இருக்குது எல்லாமே தெரியும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு ஐந்து ஏக்கர் இருக்குங்க. இந்த ஐந்து ஏக்கருமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு, ஃபென்சிங் போட்டு பாதுகாப்பாக இருக்குது. நல்லா வருமானமும் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்குதுங்க. மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ந்த மரங்களாக இருக்குது, பத்து வருஷமான மரங்களாக இருக்குதுங்க. தோட்டம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இருபத்தஞ்சு லட்சம் அந்த மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு லட்சத்துக்கு தான் வந்திருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அய்யலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, அது போக பார்த்தீங்கன்னா போரும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. நல்ல வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்குது. ஃபுல்லாக மரங்கள் எல்லாமே பாருங்கள், வளர்ந்த மரங்களாக இருக்குது. நீங்கள் இது கூடயே மற்ற சிறு தானியங்களும் போட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்தினாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்குறாப்புல வேலையாட்கள் தங்குறாப்புல சின்னதாக ரூமும் உங்களுக்கு இதுக்குள்ளேயே இருக்குதுங்க. நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கால் பண்ணி சொல்லியிருந்தீங்க, ஃபார்ம் லேண்டாட்ட இந்த சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லா சூட் ஆகும். இதில் நீங்கள் கெஸ்ட் ஹவுஸ் ஆட்டமும் கட்டி நீங்கள் இந்த இதில் இருந்துக்கலாங்க. ஃபுல்லாக பாருங்கள், மரங்கள் எல்லாமே வளர்ந்த மரங்களாக இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் அய்யலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வருதுங்க. ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக ஐந்து ஏக்கர் இருக்குது. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.